நம்ம உடல்ல பொட்டாசியத்தின் அளவு உடலின் நீர் சமநிலை மற்றும் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுது. உடல்ல பொட்டாசியம் குறைபாட்டிற்கு என்ன காரணம், அதோட அறிகுறிகள் என்ன, என்ன உணவு இந்த பொட்டாசியம் குறைபாட்டை தவிர்க்க உதவுது என்பதை பார்க்கலாம். நம்ம உடலை ஆரோக்கியமா வைத்திருக்க பல வைட்டமின்கள், தாதுக்கள் தேவைப்படுது. இதுல ஒன்று பொட்டாசியம். இது நம்ம உடலுக்கு மிக முக்கியமான கனிமம். பொட்டாசியம் அளவு உடல்ல நீர் சமநிலை மற்றும் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுது. பொட்டாசியம் சத்து குறைந்தா பல சிக்கல்கள் ஏற்படும். மன அழுத்தம், நரம்புகளுடைய செயல்பாட்டுல பிரச்சனை, மலச்சிக்கல், தசை பலவீனம், உடல் சோர்வு, இதய பிரச்சனைகள், இப்படி பல பிரச்சனைகள் ஏற்படும். பொட்டாசியம் அளவு குறைவதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். நுண்ணுயிர் எதிர்ப்பிகளின் நுகர்வு, வயிற்றுப்போக்கு, வாந்தி, குறைந்த மெக்னீசியம் அளவு, அதிகப்படியா வியர்ப்பது, உடல்ல போலிக் அமிலம் இல்லாம இருப்பது, இப்படி பல காரணங்கள் இருக்கலாம். இந்த காரணங்கள்ல ஏதேனும் ஒரு காரணத்தால உங்க உடல்ல பொட்டாசியம் குறைபாடு ஏற்படலாம். உடலை எப்பொழுதும் சோம்பல், சோர்வான உணர்வு, மன உளைச்சல் போன்றவை இருந்தால் உடல்ல பொட்டாசியம் குறைபாடு இருப்பதாக புரிந்து கொள்ளலாம். பொட்டாசியம் பற்றாக்குறையால் அடிக்கடி சிறுநீர் கழித்தல் ஏற்படுது. அடிக்கடி சிறுநீர் கழிப்பது பொட்டாசியம் குறைபாட்டின் அறிகுறியா இருக்கலாம். எப்போதும் சிறுநீர் கழிக்க வேண்டும் என்ற உந்துதல் இருந்தாலும் உடல்ல பொட்டாசியம் குறைந்திருக்கிறது என புரிந்து கொள்ளலாம். செரிமான செயல்முறை சரியாக இல்லை என்றால் அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். பல சமயங்கள்ல இது உணவு பழக்க வழக்கங்களால ஏற்படுது. நீண்டகால செரிமான பிரச்சனைகள் இருந்தா அது உடல்ல பொட்டாசியம் குறைந்ததற்கான அறிகுறியா இருக்கலாம். தசைப்பிடிப்பு, தசைகளோட திடீர் கட்டுப்பாடற்ற சுருக்கம் ரத்தத்துல பொட்டாசியம் அளவு குறைவா இருக்கும் பொழுது ஏற்படுது. பொதுவா சில பகுதிகளில் ரத்த ஓட்டம் தடைபடுவதால உடல் மரத்து போகிறது. காரணமே இல்லாம கை கால்கள்ல மரத்து போன உணர்வு ஏற்பட்டா அது உடல்ல பொட்டாசியம் குறைபாட்டின் அறிகுறியா இருக்கலாம். மூளையை ஆரோக்கியமா வைத்திருப்பதுல பொட்டாசியம் மிக முக்கிய பங்கு வகிக்குது. குழப்பம், திடீர் மனச்சோர்வு, மனநிலையில மாற்றங்கள் தினமும் நடந்தா உடல்ல பொட்டாசியம் குறைபாடு உள்ளது என்பதற்கான போதுமான அறிகுறி. உடல்ல பொட்டாசியம் குறையும் பொழுது கீரைகளை சாப்பிடுவதன் மூலமா, இளநீர், வாழைப்பழம், பூசணி விதைகள் சாப்பிடுவதன் மூலமா பொட்டாசியம் குறைபாட்டை நிவர்த்தி செய்யலாம். கீரைகள்ல பொட்டாசியம் அதிகமா உள்ளது. தொடர்ந்து கீரையை எடுத்து வரும் பொழுது பொட்டாசியம் சத்து அதிகரிக்கும். அதுபோல உருளைக்கிழங்கிலும் பொட்டாசியம் உள்ளது. உருளைக்கிழங்கையும் அதிக அளவில் எடுத்துக்கொள்ளலாம். தினமும் பாதாம் சாப்பிடுவதன் மூலமாகவும் பொட்டாசியம் சத்தை அதிகரிக்கலாம்.